வணக்கம். சமீபத்தில் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி பேட்ட விஸ்வாசம் அப்படின்ட்டு இரண்டு திரைப்படங்கள் வெளியாயிருக்கு. இந்த இரண்டு படங்களும் வெளியாகிறதுக்கு முன்னாடி எல்லாருடைய ஆசையாக என்ன தெரியுமா இருந்தது? ரெண்டு படங்களுமே மிகப்பெரிய வெற்றி பெறணும், ரெண்டுக்குமே நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனுங்கிறது வரணும், ரசிகர்கள் சண்டை போடாமல் ஒற்றுமையாக இருந்து இந்த பொங்கல் நல்லபடியாக கொண்டாடணும் அப்படிங்கிறது எல்லாருடைய ஆசையாக இருந்தது. ஆனால் இந்த படங்கள் வெளியானதுக்கப்புறம் அந்த ஆசையை நிறைவேறிச்சாங்க கேட்டால் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி சமூக வலைதளங்களில் நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளை பார்க்கும்போது தமிழ்நாட்டில் விஸ்வாசம், பேட்டை அப்படின்ட்டு இரண்டு திரைப்படங்களில் எந்த திரைப்படத்துக்கு அதிகமான வசூல் வந்து வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை பரவலாக ஓடிட்டு இருக்கு சமூக வலைதளங்களில். வேர்ல்டு வைட் பார்க்கும்போது, உலகளாவிய வசூல் நிலவரத்தை பற்றி பார்க்கும்போது எப்போதுமே அதில் சூப்பர் ஸ்டார் அவர்கள் தான் முதல்ல வருவாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போவும் அதான் நடந்திருக்கு. பேட்டை திரைப்படத்துக்கும் வேர்ல்டு வைட் கலெக்ஷன் பார்க்கும்போது சூப்பர் ஸ்டார் அவர்கள் தான் முதல்ல வந்திருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு கலெக்ஷனில் யார் ஜெயிச்சிருக்கா, தமிழ்நாட்டில் யார் கிங்கு, தமிழ்நாட்டில் யார் மாசு இப்படிங்கிற ஒரு விஷயம் சமூக வலைதளங்களில் அதிகமாக விவாதத்துக்கு உரிய ஒரு பொருளாக மாறி இருக்கு. இப்போது சென்னை வசூல் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பேட்டை விஸ்வாசம் அப்படின்ட்டு இரண்டு திரைப்படங்களில் முதல் நான்கு நாட்களில் பேட்டை திரைப்படமானது கிட்டத்தட்ட நான்கு கோடியே எண்பத்தோரு லட்சத்துக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. ஆனால் விஸ்வாசம் மூன்று கோடியே எண்பத்தி மூன்று லட்சம் தான் வசூல் பண்ணியிருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் விஸ்வாசத்தை பேட்டை பீட் பண்ணியாச்சு. சென்னைங்கிறது எவ்வளோ பெரிய சிட்டி, சென்னை பாக்ஸ் ஆஃபீஸை வச்சு தான் ஒரு படத்துடைய வெற்றியை சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு பேட்டை வந்து விஸ்வாசத்தை பீட் பண்ணியிருக்கு சென்னை பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும். சென்னை வசூல் நிலவரம் அப்படிங்கிறது எப்போவுமே முழுக்க முழுக்க உண்மையான ஒரு வசூல் நிலவரம். அதை அதிகாரப்பூர்வமாகவே அறிவிச்சிருவாங்க. அதனால நமக்கு அது கொஞ்சம் கூட நம்ம வந்து குழப்பம் அடைய வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால எல்லாருமே ஒரே மாதிரி நம்பர் தான் சொல்லுவாங்க. நீங்கள் யார்கிட்ட போய் சென்னையில் பேட்டை எவ்வளோ வசூல், சென்னையில் விஸ்வாசம் எவ்வளோ வசூல்னு சொல்லி கேட்டிங்கனாலும் ஒரே மாதிரி வசூல் நிலவரத்தை சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ஓவர்சீஸ்லேயும் அமெரிக்கா வசூல் நிலவரமாக இருந்தாலும் சரி, மலேசியா வசூல் நிலவரமாக இருந்தாலும் சரி, கேரளா, கர்நாடகா எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாரும் கரெக்டான வசூல் நிலவரத்தை சொல்லிடுவாங்க. ஆனால் தமிழ்நாடு வசூல் நிலவரம் அப்படின்னு வரும்பொழுது தான் யாருமே சரியான வசூல் நிலவரத்தை சொல்கிறதே கிடையாது. இதுதான் நூறு சதவீதம் உண்மை. அந்த வகையில் பேட்டை விஸ்வாசம் அப்படின்ட்டு இரண்டு திரைப்படங்கள் எந்தெந்த இடங்கள்லாம் வெளியாச்சோ எல்லா இடங்கள்லையுமே விஸ்வாசத்தை பேட்டை பீட் பண்ணிருச்சு. இதுதான் நூறு சதவீதம் உண்மை. தமிழ்நாட்டில் பீட் பண்ணியிருக்கா பேட்டை விஸ்வாசத்தை அப்படின்னு கேட்கும்போது அது யாருக்குமே இது வரைக்கும் தெரியாது. அந்த தகவல் தெரிஞ்ச ஒரே ஆள் யார் அப்படின்னா ரெண்டு படங்களுடைய தயாரிப்பாளர்கள் ப்ளஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கலாம். காரணம் அவங்களுக்கு தான் சரியான நம்பர் வந்து தெரிஞ்சிருக்கும், எந்த திரைப்படத்துக்கு வந்து அதிகமான வசூல் வந்து வந்திருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறது. ஆனால் இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் ட்ராக்கர்ஸ் பூரா என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, விஸ்வாசம் திரைப்படத்துக்கு அதிகமான வசூல் வந்திருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லி ஒன்று கிளப்பி விட்டாங்க. அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் ட்ராக்கர்ஸ் வச்சிருக்கிறதையே வேத வாக்கு அப்படின்னு நம்பி மிகப்பெரிய ஊடகங்கள் அதை செய்தியாக வெளியிடுறாங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை நம்ம கொடுக்குதுன்னு தான் சொல்லணும். சென்னை பாக்ஸ் ஆஃபீஸ் நிலவரத்தை நீங்கள் அதை பார்த்து வெளியிட்டீங்கன்னா ஒரு நியாயம் இருக்குது. காரணம் அது அதிகாரப்பூர்வமாக வரக்கூடிய ஒரு தகவல். ஓவர்சீஸ், அமெரிக்கா இந்த மாதிரி எந்த இடங்களாக இருந்தாலும் வசூல் நிலவரம் வந்து பேட்டை வந்து ஜெயிச்சிருச்சு விஸ்வாசத்தை. இதுவும் ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு தகவலாக நம்ம எடுத்துக்கலாம். காரணம் எல்லாருமே ஒரே மாதிரி தகவலை வெளியிடுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா விஸ்வாசம் முதல் நாள் இருபத்தாறு கோடி வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு, இன்னொருத்தர் முப்பத்தி நாலு கோடி வசூல் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாரு, இன்னொருத்தர் பதினஞ்சு கோடி வசூல் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாரு, இன்னொருத்தர் பத்தொம்போது கோடி வசூல் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாரு. இதில் எது உண்மை யாருக்குமே தெரியாது. அப்போது ஒரு உண்மைத்தன்மை இல்லாத ஒரு தகவலை தான் எல்லா ஊடகங்களும் இன்னைக்கு ச செய்தியாக வெளியிட்டு இருக்காங்க. இதை அஜித்குமார் அவர்களுடைய ஃபேன்ஸும் உண்மைன்னு நம்பி அதுக்கு டேக்லாம் கிரியேட் பண்ணி கொண்டாடுறாங்க. இதை பார்த்து நம்ம சிரிக்கிறதா அழுகிறதானே தெரியல தான் சொல்லணும். இதில் அவங்க சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியன் எக்ஸ்பிரஸில் போய் பாரு, இந்தியா டுடேல போய் பாரு, அங்கே பாரு, இங்கே பாரு, எங்கே போய் நீ பார்த்த அப்படின்னாலும் தமிழ்நாட்டில் விஸ்வாசம் தான் அதிகமாக கலெக்ட் பண்ணியிருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு இவங்க வந்து சோர்ஸாக காமிக்கிறாங்க. அதெல்லாம் சரி இவங்க சொல்கிறாங்களேன்னு சொல்லி இந்தியா டுடே, இந்தியன் எக்ஸ்பிரஸ்லாம் அந்த வெப்சைட்டுக்கு ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, அங்கே என்ன தெரியுமா அநியாயம் நடக்குது? அவங்க இந்த ட்ராக்கர்ஸ் போட்டிருக்கக்கூடிய ட்வீட்டை வந்து சோர்ஸாக காமிக்கிறாங்க. பார்த்துக்கங்க எப்போ எப்படிப்பட்ட ஒரு கொடுமை வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு வந்து பேட்டையை வந்து விஸ்வாசம் பீட் பண்ணிருச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லா ஊடகங்களும் இந்த செய்தியை வெளியிடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்கிறதுனே நமக்கு தெரியலன்னு தான் சொல்லணும். இன்னொன்று, உலகம் முழுக்க வேர்ல்டு வைட் கலெக்ஷனில் பேட்டை ஜெயிச்சிருச்சு, அது எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து எந்த ஊடகங்களும் பெருசாக பேசவே இல்லை. தமிழ்நாட்டில் விஸ்வாசம் ஜெயிச்சிருக்கு, தமிழ்நாட்டில் விஸ்வாசம் ஜெயிச்சிருக்கு அப்படின்ட்டு ஒரு உண்மைத்தன்மை இல்லாத நூறு சதவீதம் உறுதியாகாத ஒரு தகவலை பெருசாக பேசக்கூடிய இந்த ஊடகங்கள் உறுதியான ஒரு தகவல், அதாவது விஸ்வாசத்தை விட பேட்டை வேர்ல்டு வைடில் அதிகமான கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத இவங்க வந்து தலைப்பு செய்தியாகவோ அல்லது பெரிய விஷயமாவோ பேசலை. இதுதான் நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். சூப்பர் ஸ்டார் அவர்கள் எப்போ அரசியலுக்கு வரேன்னு சொல்லி சொன்னாரோ அப்போவே சூப்பர் ஸ்டாரை அவருடைய படங்களுடைய வசூல் நிலவரமாக இருக்கட்டும் எல்லாத்தையுமே தவறாக மதிப்பிட்டு சொல்லக்கூடிய அந்த தன்மை அப்படிங்கிறது இன்றைக்கி அதிகமாக இருக்குது. இது பல பேருக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமாக போச்சு. அவங்க தான் மாஸ் அப்படின்னு சொல்லி தம்பட்டம் அடிச்சுக்கிறதுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் நிறையா பேர் இந்த உண்மைத்தன்மை இல்லாத ஒரு தகவலை ஒரு விஷயமா வச்சுக்கிட்டு சூப்பர் ஸ்டாரை ரொம்பவும் அதிகமாக மட்டம் தட்ட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ட்விட்டர் முழுக்க ஏகப்பட்ட ஒரு தவறான விமர்சனங்கள். ஒரு சீனியர் ஆக்டர், எல்லாருக்கும் ஒரு முன்னோடியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அப்படிங்கிறதையும் தாண்டி அந்த மனுஷனை வந்து ஒரு ஆதாரப்பூர்வம் இல்லாத ஒரு உண்மை இல்லாத ஒரு தகவலை வச்சுட்டு ரொம்ப தரக்குறைவாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நிறையா பேர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி சன் பிக்சர்ஸ், அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி இருக்கார், சிம்ரன் அவர்கள் இருக்காங்க, த்ரிஷா அவர்கள் இருக்காங்க, நவாசுதீன் சித்திக் அவர்கள் இருக்காங்க. இவ்வளோ பேர் இருந்தும் அவங்க சூப்பர் ஸ்டாரால் ஜெயிக்க முடியலையே அப்படிங்கிறாங்க. ஜெயிக்க முடியலங்கிறத எந்த அர்த்தத்தில் இவங்க சொல்கிறாங்கிறது நமக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லை. இன்றைக்கி நீங்கள் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த வசூல் நிலவரத்தை பூரா பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் எல்லா திரைப்படங்களுமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய படங்கள் தான் டாப்பில் இருக்குது. அது மாதிரி எல்லா இடங்கள்லையுமே நீங்கள் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னாலும் சரி, கர்நாடகா எல்லா இடங்கள்லையுமே பேட்டை திரைப்படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் கிடச்சிருக்கு. அதே மாதிரி ஒரு ஓப்பனிங் தமிழ்நாட்டிலையும் கிடச்சிருக்கு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா விஸ்வாசத்தை விட மிக அதிகமான வரவேற்பே தமிழ்நாட்டில் பேட்டை திரைப்படத்துக்கு கிடச்சிருக்கு. நீங்கள் ஆன்லைனில் book my show, ticket new app, இந்த ஆப்லாம் நீங்கள் ஓப்பன் பண்ணி போய் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தேட்டர்ஸில் விஸ்வாசம் வந்து ஃபுல்லே ஆயிருக்காது, பேட்டை வந்து ஃபுல்லாக இருக்கும். அது நீங்கள் சந்தேகமாக இருந்தீங்க, உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக போய் அந்த தேட்டர்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். இன்னொரு முக்கியமான விஷயம், என்னதான் பேட்டை விஸ்வாசத்தை விட அதிகமான வரவேற்பை தமிழ்நாட்டில் பெற்றிருந்தாலும் கூட அந்த தியேட்டர்ஸ் எண்ணிக்கைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது விஸ்வாசத்துக்கு தான் இத்தனை மெயின் ஸ்க்ரீன்ஸ் நீங்கள் ஓட்டி ஆகணும் படத்தை, பேட்டை திரைப்படத்துக்கு அந்த மெயின் ஸ்க்ரீன்ஸையும் அந்த ஸ்க்ரீன்ஸையும் நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி விஸ்வாசம் திரைப்படத்தை தமிழ்நாட்டில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கக்கூடிய கேஜேஆர் ஸ்டுடியோஸ் மிகப்பெரிய ஒரு ப்ரெஷரை எல்லா தேட்டருக்காரங்களுக்கும் கொடுத்துட்டு வர்றாங்க. அதை அந்தந்த தேட்டருக்காரங்களே ட்விட்டரில் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் ட்விட்டரில் ஆக்டிவாக இருந்தீங்க அப்படின்னா உங்களால் அதை நல்லாவே உணர முடியும். அந்த அளவுக்கு பணம்னு ஒன்று இருந்தது அப்படின்னா அதை வச்சு என்ன வேணாலும் பண்ணலாம். எந்த எப்பேற்பட்ட ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் அவரை கூட தரக்குறைவாக நம்ம வந்து பேசலாம், விமர்சிக்கலாம், செய்தியாக வெளியிடலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து இன்றைக்கி உருவாயிருக்கு. இந்த சதி அப்படிங்கிறது சூப்பர் ஸ்டாருக்கு எதிராக இப்போ தான் நடக்குதான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி சிவாஜி கணேசன் அவர்களையும் சூப்பர் ஸ்டார் அவர்களையும் ஒப்பிட்டு பேசின காலம்லாம் இருக்குது. அதுக்கடுத்து ரஜினிகாந்த் அவர்களையும் ஜெய்சங்கர் அவர்களையும் ஒப்பிட்டு பேசியிருக்காங்க. அதுக்கடுத்து ரஜினி அவர்களையும் கமல்ஹாசன் அவர்களையும் ஒப்பிட்டு யார் கிங்கு யார் மாசன்னா பேசியிருக்காங்க. அதுக்கடுத்து ரஜினி அவர்களையும் விஜயகாந்த் அவர்களையும் ஒப்பிட்டு பேசியிருக்காங்க. அதுக்கடுத்து ரஜினி அவர்களையும் சரத்குமார் அவர்களையும் ஒப்பிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி விஜய், ரஜினி அஜித், இன்னைக்கு ரஜினி சிவகார்த்திகேயன், ரஜினி விஜய் சேதுபதி அந்த இடத்துல வந்து நிற்கிது இன்னைக்கு. அப்போது முதல்ல இருக்கிற ரஜினி அப்படிங்கிற பேர் மாறவே இல்லை, ரெண்டாவதாக இருக்கக்கூடிய பேர்கள் தான் மாறிட்டே வருது. இதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் யாருக்கு அந்த அதிகமான ரசிகர்களை ஈர்க்கக்கூடிய அந்த தன்மையும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்குது அதிகமாக அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கலாம். ரஜினி அப்படிங்கிற அந்த பேர் வந்து என்றைக்கும் மாறாது. பக்கத்தில் தான் விஜய், அஜித், சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி அப்படின்ட்டு மாறிட்டே இருக்கும். இதை வந்து எல்லாரும் என்னைக்கு புரிஞ்சுக்க போகிறாங்கிறது நமக்கு புரியல. இன்னொரு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த விஸ்வாசம் திரைப்படத்தை பற்றி, அதோடைய அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் நிலவரத்தை பற்றியும் சரி, அதோடைய அந்த வசூல் சாதனைகள் பற்றி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதை பற்றி தகவலாக வெளியிடக்கூடிய ட்ராக்கர்ஸ் எல்லாரும் இந்த கேஜேஆர் ஸ்டுடியோஸை தவறாமல் டேக் பண்ணிடுறாங்க. அதுக்கு என்ன காரணம் நமக்கு புரியவே இல்லை. இப்போ வரைக்கும் எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு ட்ராக்கருக்கும் K J R studios twenty K pay பண்ணியிருக்காங்க, பே பண்ணி இந்த மாதிரி படத்தை பற்றி அதிகமான ஒரு ஹைப் ஏற்றுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு தகவல் வந்து சமூக வலைதளங்களோட உலா வந்துட்டு இருக்கு. நம்ம எதையுமே நேரில் பார்க்காம நம்ம சொல்லக்கூடாது, வர்ற தகவலை நம்ம அப்படியே சொல்கிறோம். இவங்க எப்படி தமிழ்நாட்டில் எந்த ஒரு ஆதாரமே இல்லாமல் விஸ்வாசம் படத்துக்கு அதிகமான கலெக்ஷன் வந்துருக்குன்னு சொல்கிறாங்களோ அது மாதிரி நம்மளும் ஆதாரம் இல்லாமல் சொல்கிறோம். கேஜேஆர் ஸ்டுடியோஸ் எல்லா ட்ராக்கர்ஸ்க்கும் டுவெண்ட்டி கே பே பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி விஸ்வாசம் திரைப்படத்தை பற்றி ஹைப் ஏற்றுறதுக்கு அப்படின்னு நம்மளும் சொல்லிக்கிறோம், வேறு எதுவும் கிடையாது. அந்த எல்லா ட்ராக்கர்ஸுமே கேஜேஆர் ஸ்டுடியோஸ் அப்படிங்கிறத தவறாமல் மென்ஷன் பண்ணுவாங்க. இன்னொரு விஷயத்தை நம்ம நினைவு கூறணும். இதுக்கு முன்னாடி குலேபகாவலி, டிஎஸ்கே, ஸ்கெட்ச் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்தது. கௌஷிக் அவர்கள் இருக்கார் பார்த்தீங்களா, பாக்ஸ் ஆஃபீஸ் ட்ராக்கர், அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தார் முன்னாடி இந்த மாதிரி இதோடைய இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்லாம் பற்றி. அதை பார்த்த கேஜேஆர் ஸ்டுடியோஸ் வந்து என்ன தெரியுமா ட்வீட் போட்டிருந்தாங்க, நீங்களே ஸ்க்ரீனில் பாருங்கள் என்ன போட்டிருக்காங்கிறத. எங்களோடு ஷூட்டிங்க்கு வந்தாயா, வெயிலில் நின்றாயா, டபுள் கால் ஷீட் நாட்களில் தூங்காமல் பணிபுரிந்தாயா, சென்சார் போர்ட் பிரஷோ என்று கத்தி மேல் நடந்தாயா, இல்லை கலெக்ஷன் சொல்வதற்கு நீ என்ன ப்ரொடியூசரா டிஸ்ட்ரிபியூட்டரா மானம் கட்டவனே அப்படின்ட்டு கௌஷிக் அவர்களை பார்த்து அன்னைக்கு கேட்ட கேஜேஆர் ஸ்டுடியோஸ் இன்னைக்கு விஸ்வாசம் பற்றி கௌஷிக் அவர்கள் போடக்கூடிய ஒவ்வொரு ட்வீட்டையும் ரீட்வீட் பண்ணுறாங்க.
அன்னைக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் ட்ராக்கரான கௌஷிக் அவர்கள் போட்ட ட்வீட்டு கேஜேஆர் ஸ்டுடியோஸ்க்கு கசந்தது அன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு விஸ்வாசம் திரைப்படத்துக்காக கௌஷிக் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய இந்த ட்வீட்டை ரீட்வீட் பண்ணுறாங்க அப்படின்னா இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம் பணம் பேசுதுப்பா அப்படின்ட்டு. இன்னொன்று, சமீபத்தில் ஒரு ஆடியோ கிளிப் ஒன்று வெளியாக இருந்தது. திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்களும் சூப்பர் ஸ்டார் அவர்களும் வாட்ஸ்அப்பில் அந்த வாய்ஸ் நோட் ஷேர் பண்ணுற மாதிரி ஒரு ஆடியோ கிளிப் ஒன்று வெளியே வந்திருந்தது. அதை வந்து ரியாஸ் கே அகமது அவர்கள், சூப்பர் ஸ்டாருடைய பிஆர்ஓ, அவர் தன்னுடைய ட்விட்டர் ஹேண்டலில் ரிலீஸ் பண்ணியிருந்தார். அதை பார்த்துட்டு எல்லாரும் சொல்லி என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, சூப்பர் ஸ்டாருக்கு பயம் வந்துருச்சு விஸ்வாசம் திரைப்படத்துடைய இந்த வரவேற்பை பார்த்துட்டு, அதனால பேட்ட திரைப்படத்தினுடைய ப்ரமோஷனுக்காக இப்படி ஒரு வாய்ஸ் கிளிப்பை அவரே பர்மிஷன் கொடுத்து ரியாஸ் கே அகமது அவர்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. இதெல்லாம் வந்து எப்படி இந்த மாதிரி ஒரு தகவலை வந்து பேசுறதுக்கு முதல்ல உங்களுக்கு வந்து மனசு வருதுங்கிறதே நமக்கு கொஞ்சம் கூட புரியல. காரணம், தன்னுடைய படத்துக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரொமோஷன் பண்ணி ஓட வைக்கக்கூடிய ஒரு நிலைமையிலேயே சூப்பர் ஸ்டார் இருக்காரு. கொஞ்சமாவது யோசிக்கக்கூடிய இந்த தன்மைங்கிறது உங்களுக்கு இது இருக்கான்னு தெரியல. எத்தனையோ பேர் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு படத்தை பார்த்துட்டு பாராட்ட மாட்டாங்களான்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்காங்க. அப்படி பாராட்டிட்டார் அப்படின்னா அதை செய்தித்தாளில் விளம்பரமாகவே வந்து வெளி வெளியிடுவாங்க. சூப்பர் ஸ்டாருடைய பாராட்டில் வெற்றி நடை போடும் கும்கி அப்படின்னு சொல்லி எத்தனையோ படங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம் பேப்பரில். இவ்வளவு ஏன், அஜித்குமார் அவர்களுடைய காதல் கோட்டை திரைப்படம் எல்லாருக்குமே தெரியும். அந்த காதல் கோட்டையை பார்த்துட்டு சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து அப்படி பாராட்டினாங்க. அந்த பாராட்டை அப்படியே செய்தித்தாளில் விளம்பரமாகவே வெளிவந்தது அன்னைக்கு. நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கோம் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். கண்டிப்பாக உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். சூப்பர் ஸ்டாரின் பாராட்டில் வெற்றி நடை போடும் அஜித்குமாரின் காதல் கோட்டை அப்படின்ட்டு அன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா செய்தித்தாள்கள்லையும் எல்லா சுவ சுவர்களையும் சுவரொட்டியாகவே வந்து வெளியிட்டாங்க. அதனால நம்ம எல்லாருமே எல்லாருக்குமே நம்ம சொல்லிக்க வேண்டிய விஷயம் வந்து என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கலெக்ஷனில் அதிகமாக சாதிச்சது விஸ்வாசமா பேட்டையா, எந்த படத்துக்கு அதிகமான வசூல் வந்திருக்கு அப்படிங்கிறது இதுவரைக்கும் தயாரிப்பாளர்களை தவிர சம்பந்தப்பட்ட விநியோகஸ்தர்களை தவிர யாருக்குமே தெரியாது. எல்லாருமே அவங்கவுங்க சுயலாபத்துக்காக பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் எல்லா செய்திகளுமே வெளியிட்டு இருக்காங்க. அதனால இது எதுவுமே உண்மை கிடையாது. அதனால யாரும் எதையும் நம்ப வேணாம் அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையாகவே சொல்லிடுறோம். வரவேற்பை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் விஸ்வாசத்தை விட பல மடங்கு பேட்டை திரைப்படத்துக்கு அதிகமான வரவேற்பு இருக்குது. டிக்கெட் புக்கிங்லேயும் சரி, கவுண்டர் புக்கிங்லேயும் சரி, ஆன்லைனில் book my show, ticket new app அப்படின்ட்டு நீங்கள் எதை எடுத்தாலும் சரி, விமர்சன ரீதியாகவும் சரி, எல்லா ரீதியாகவுமே விஸ்வாசத்தை விட பேட்டை பல மடங்கு அதிகமாக இருக்குது. இதை அடித்து சொல்கிறோம், எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. நிறையா பேர் சொல்லிட்டு இருக்காங்க பேட்டையை ஓடவிட்ட விஸ்வாசம் அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் சோலோவாக வந்தால் தான் ஹிட் அடிக்கும், சேர்ந்து வந்தால் ஹிட் அடிக்காதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆழ்வார் போக்கிரி அப்படின்ட்டு ரெண்டு படங்கள் ஒன்றா வந்தது. அப்போ ஆழ்வார் படம் என்ன ஆச்சுங்கிறது எல்லாருக்குமே தெரியும், நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த மாதிரி பெரிய படத்தோட கூட வந்து ஒன்றும் இல்லாமல் போகிற அளவுக்கு சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஆள் கிடையாது.
விஸ்வாசம், பேட்டை அப்படின்ட்டு ரெண்டு படங்கள் வருது அப்படின்னா தமிழ்நாட்டில் விஸ்வாசத்துக்கு அதிகமாகவே வரவேற்பு பெறக்கூடிய அளவுக்கு தான் சூப்பர் ஸ்டாருடைய மார்க்கெட் தமிழ்நாட்டில் நாற்பத்தி மூன்று ஆண்டு காலத்தை கடந்தும் அறுபத்தி எட்டு வயதுலையும் இருக்குது அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். அவ்வளோதான். இதை தாண்டி நம்ம வேறு எதுவும் சொல்கிறது கிடையாது. சோலோ ரிலீஸ் சோலோ ரிலீஸ்னு சொல்லிட்டு இருக்காங்க. சந்திரமுகி, மும்பை எக்ஸ்பிரஸ், சச்சின் மூன்று படங்கள் ஒன்றா வந்தபோது கூட வந்த படங்களுக்கு என்னாச்சு, சந்திரமுகி எப்படி நின்றுதுங்கிறதும் எல்லாருக்குமே தெரியும். இப்படி எவ்வளோ உதாரணங்கள் சொல்லிட்டே போனேன். அந்த சோலோ ரிலீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருக்கும் கூட வந்தாலும் நான் ஜெயிப்பேண்டாங்கிறதுக்கு மறுபடியும் ஒரு உதாரணமாக அந்த பேட்டை விஸ்வாசம் திரைப்படத்தில் விஸ்வாசத்தை விட பேட்டை சாதிச்ச அந்த வெற்றியுடைய தன்மையையும் நம்ம எடுத்துக்கலாம். சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் யாரை பார்த்துமே பயப்பட வேண்டிய அவசியங்கிறது கிடையவே கிடையாது. அவங்க யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. அப்படி அவங்க பயப்படாதனால தான் ரோஹிணி தேட்டரில் அவங்க யாருடைய பேனரையுமே கிழிக்கல. சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் எந்த நடிகரை பற்றியுமே ரோஹிணி தேட்டரில் சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் தப்பாக பேசலை, பேட்டையை மட்டுமே கொண்டாடினாங்க. அதனால தான் பேட்டைக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி.